சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் இடங்கழி நாயனார் பற்றிய சிறப்பு தகவல்கள். எம்பெருமான் இடங்கழி நாயனார் என்பவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இயற்கை வளமும் செயற்கை வளமும் தெய்வ வளமும் மிகுந்த கோனாட்டின் தலைநகரம் கொடும்பாளூர். குறுநில மன்னர் குலத்திலே கனகசபையின் திருச்சடை மகுடத்தை பசும்பொன்னால் வேய்ந்த ஆதித்த சோழருடைய குடியிலே அவதரித்தார் இடங்கழி நாயனார். பேரும் புகழும் பெற்ற இக்குறுநில மன்னர் விரிசடை அண்ணலின் திருத்தாளினை போற்றி வணங்கி வந்ததோடு அவர் எழுந்தருளியிருக்கும் கோயில்களில் நடக்கும் சிவ ஆகம வழிபாட்டிற்கு தேவையான நெல்லையும் பொன்னையும் வாரி வாரி வழங்கினார். ஆகமத்திலுள்ள சைவ நெறியையும் வேதத்திலுள்ள தர்ம நெறியையும் பாதுகாத்து வந்த இவர் காலத்தில் சைவம் தழைத்து ஓங்கியது. சிவபெருமானுக்கு திருத்தொண்டுகள் புரியும் திருத்தொண்டர்களுக்கு பல வழிகளில் கணக்கற்ற உதவிகளை செய்து அவர்களை கொண்டாடினார் நாயனார். அச்சிவனடியார் புரியும் திருப்பணிக்கு இடைஞ்சல்கள் ஏற்பட்டது. அமுது அளிப்பதற்கு போதிய நெற் கிட்டாமல் அவதிப்பட்டார் ஓர் சிவனடியார். நெற் தட்டுப்பாட்டால் அவரது விருந்தோம்பல் அறத்துக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. சிவத்தொண்டர் செய்வது அறியாது சித்தம் கலங்கினார். மனம் தளர்ந்தார். முடிவில் அவர் அரண்மனை களஞ்சியத்தில் நெல்லை சேமித்து வைத்திருப்பதை உணர்ந்தார். நள்ளிரவு வேளையில் நாயனார் அரண்மனைக்குள் நுழைந்து நெல் கட்டு நிறைகளிலிருந்து நெல்லை கவர்ந்து எடுத்தார். இவ்வடியார் அரண்மனை காவலர்களிடம் சுலபமாக மாட்டிக்கொண்டார். அடியாரை கைது செய்து இடங்கழியார் முன் நிறுத்தினார்கள். காவலர் வாயிலாக விவரத்தை கேள்வியுற்ற அரசர் அடியாரின் சிவப்பொலிவைக் கண்டு திகைத்தார். ஐயனே, சிவக்கோலம் தாங்கியுள்ள தேவரீர் இத்தகைய தொழிலை செய்ய காரணம் யாது என்று வேதனையோடு கேட்டார் வேந்தர். சோழ பெருந்தகையே, அடியேன் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்து ஒழுகும் திருப்பணியை தவறாமல் நடத்தி வந்தேன். எமது சிறந்த சிவப்பேட்டிற்கு இடர் ஏற்பட்டது. அதனால் அரண்மனை களஞ்சியத்தில் உள்ள நெல்லை கவர்ந்து செல்வது என்ற முடிவிற்கு வந்தேன். சிவனடியார் செப்பியதைக் கேட்டு சிந்தை நெகிழ்ந்த சோழர் அடியவரை காவலினின்று விடுவித்து பணிந்து தொழுதார். அடியேனுக்கு இவ்வடியார் அல்லவா களஞ்சியம் போன்றவர் என்று பெருமிதத்தோடு கூறினார் வேந்தர். அவ்வடியார்களுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பினார். அத்தோடு அரசர் மனம் நிறைவு பெறவில்லை. களஞ்சியத்திலுள்ள நெற்குவியல்களையும் பொன்மணிகளையும் தமது நாட்டிலுள்ள சிவனடியார்கள் அவரவர்களுக்கு தேவையான அளவிற்கு எடுத்துச் செல்லவும் எவ்வித தடையும் கிடையாது என்று நகரமெங்கும் பறைசாற்றுங்கள் என்று மன்னன் கட்டளையிட்டான். இவ்வாறு இடங்கழி நாயனார் சிவனடியார்களுக்கு பொன்னும் பொருளும் எடுத்துச் செல்ல உள்ள உவகையோடு உத்தரவிட்டு சிவனடியார்களை மேன்மேலும் கௌரவப்படுத்தினார்.
திருவெண்ணீற்றின் பெருமைக்கு தலைவணங்கிய குறுநிலக் கொற்றவன் கொன்றை மலர் அணிந்த சங்கரனின் சேவடிகளைப் பற்றி நீடிய இன்பம் பெற்றார். இடங்கழி நாயனாரின் குருபூசை திருநாள் ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான் இடங்கழி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.